திருவோண நட்சத்திரம் மகர ராசி சமாளிக்கக்கூடிய குணங்கள் உண்டு. மகர ராசி அப்படின்னு சொல்லும்போது உங்கள் பொறுப்பும் அமைதியும் உங்களை உச்சத்திற்கு கொண்டு செல்லும். அதை மறந்துடாதீங்க. இந்த ரெண்டு விஷயம் கண்டிப்பாக கொண்டு செல்லும் அப்படின்னு உங்களுக்கு இருக்கு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களை உச்சத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய சனி பகவானை வணங்கினால் வாழ்க்கை வளம். சனி அப்படிங்கிறது முடியக்கூடிய ஒரு இப்போ இரண்டாம் இடத்துல இருக்கார், குடும்பஸ்தானம் தன வாக்குஸ்தானத்தில் இருக்கிறதுனால சில சில பிரச்சனைகளை மகர ராசி எதிர்கொண்டு தான் இருக்கீங்க. ஒரு வேலையில கூட பெண்களுக்கு ஒரு நிம்மதி இருக்காது. ஆனால் இப்போ ஒரு சில சில விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக சில நல்ல விஷயங்கள் வரும். நீங்கள் சொல்ல வேண்டிய ஸ்லோகம் அப்படின்னு சொல்லி இருக்கு. என்ன ஸ்லோகம் சொன்னால் உங்களுடைய ராசிக்கு நல்லா இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கக்கூடியதுங்கிறது பேசி ஓரளவுக்கு, ஆனால் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு இதுவே ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது. சில பேருக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, பிரச்சனைகளாக இருக்குது. ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்ரிகா. சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியச்ச ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். இஷ்ட தேவதா குலதேவதா துணை கொண்டு உங்களுடைய ராசி பலன்கள், அதாவது ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சுக்கிர பயிற்சி, செவ்வாய் பயிற்சி, இது மாதிரி நிறைய பயிற்சிகள் ஒரு வருஷத்தில் எவ்வளவோ நடக்கிறது. அப்போ உங்களுக்கான 12 ராசிகளுக்கான இந்த பலன்கள்லாம் வேற என்ன மாதிரியெல்லாம் நமக்கு இருக்கும், இந்த வருஷத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம சக்ஸஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். நீங்கள் அனைவரும் நலமாக இருக்க இறைவனை தினமும் பிரார்த்தனை செய்கிறேன். அடுத்ததாக நாம் ஒவ்வொரு ராசி பலன்களாக நம்ம பார்க்க போறோம். மகர ராசி நேயர்களே, உத்திராட நட்சத்திரம் மகர ராசி, திருவோண நட்சத்திரம் மகர ராசி, அவிட்ட நட்சத்திரம் மகர ராசி. சரி, மகர ராசி அப்படின்னு சொல்லும்பொழுது உத்திராட நட்சத்திரம் மகர ராசி கொஞ்சம் சிரமங்கள் இருக்கு. அவிட்ட நட்சத்திரம் மகர ராசி சிரமங்கள் இருக்கு. திருவோண நட்சத்திரம் மகர ராசி சமாளிக்கக்கூடிய குணங்கள் உண்டு. மகர ராசி அப்படின்னு சொல்லும்போது உங்கள் பொறுப்பும் அமைதியும் உங்களை உச்சத்திற்கு கொண்டு செல்லும். அதை மறந்துடாதீங்க. இந்த ரெண்டு விஷயம் கண்டிப்பாக கொண்டு செல்லும் அப்படின்னு உங்களுக்கு இருக்கு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களை உச்சத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய சனி பகவானை வணங்கினால் வாழ்க்கை வளமாகும். நல்ல வளமாக்குங்கள். அதை பண்ணினீங்கன்னா நல்லா உங்களுக்கு வளமாகும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பணியாற்றும் மனப்பான்மை, பொறுப்பு உணர்வு, அடக்கம், அமைதி கொண்ட ராசி. மகர ராசிக்காரர்கள் எதிலும் மெதுவாக நுழைந்து நிலையாக வெற்றி பெறுபவர்கள். உட்கார்ந்து எழுந்திருக்கக்கூடிய சூழ்நிலை அவங்களுக்கு உண்டு. எடுத்தோடனே தடாமுடாலாம் பண்ண மாட்டாங்க. ஸ்லோவாக சக்ஸஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. வெற்றி பெறுவார்கள். மதிப்புக்குரிய மனிதர்கள். திருவோண நட்சத்திரம் மகர ராசியில் மதிப்புக்குரிய மனிதர்கள், நல்ல மதிப்பு மரியாதைகள்லாம் இருக்கும். திருமணம், காதல், உறவுகளில் தன்மை, மரியாதை, நேர்மை தேடுபவர்கள். உணர்வுகளை வெளிக்காட்ட மாட்டார்கள். ஆனால் உள்ளே ஆழமான பாசம் இருக்கும். திருமண வாழ்க்கையில் சுயநலமும் கட்டுப்பாடும் வேண்டும், ரெண்டுமே இருக்கணும். பண வருமானம் சீராக இருக்கும். சந்தர்ப்பம் பார்த்து முதலீடு செய்வீர்கள். சிக்கல்களும் சிக்கனமும் பாதுகாப்பும் வாழ்க்கை முறையை மாற்றக்கூடியதாக இருக்கும். சுய முயற்சி லாபம், பெரிய வளர்ச்சி ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. அரசு துறை, கட்டிடம், நிலம் மேலாண்மை, கட்டுப்பாடு தேடும் தொழில்கள் அனைத்தும் உங்களுக்கு ஏற்றவை. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஏற்ற தொழிலாக இருக்கும். அதுவும் கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகவே இருக்கும். கவர்மெண்ட் துறையில் இருக்கக்கூடிய நிலம் மேலாண்மை இது எல்லாமே உழைப்பால் உயர்வு அடையக்கூடிய சூழ்நிலைகள் ஜாதகத்தில் உண்டு. குடும்பம், குழந்தைகள் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது குழந்தைகள் மீது அக்கறை அதிகம், கட்டுப்பாடு, யோகங்கள் இது எல்லாமே உண்டு. மனைவிக்குள் நிம்மதியான உறவுகள், நிறைய சந்தோஷங்கள், கணவன் மனைவி ஒற்றுமை, நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாம் இருக்கும். விட்டு கொடுத்து போவாங்க. சில விஷயங்கள்லாம் நல்லபடியாக இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா விவாகரத்து, சில பேருக்கு மறுமணம், திருமணம் எல்லாம் இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏழரை சனி அப்படிங்கிறது முடியக்கூடிய ஒரு இப்போ இரண்டாம் இடத்துல இருக்கார். குடும்பஸ்தானம், தன வாக்குஸ்தானத்தில் இருக்கிறதுனால சில சில பிரச்சனைகள்லாம் மகர ராசி எதிர்கொண்டு தான் இருக்கீங்க. ஒரு வேலையில் கூட பெண்களுக்கு ஒரு நிம்மதி இருக்காது. ஆனால் இப்போ ஒரு சில சில விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக சில நல்ல விஷயங்கள் வரும். மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் அதிகம் உள்ள இடங்களில் சோர்வு ஏற்படும். திட்டமிட்டு செயல்பட்டால் வெற்றி உறுதி மாணவ மாணவிகளுக்கு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது முடிஞ்சால் டைம் கிடைக்கும்போது திருப்பதி போயிட்டு வாங்க, திருநள்ளாறு போயிட்டு வாங்க. இதெல்லாம் உங்கள் ராசிப்படி சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். கால பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமியில் பூசணிக்காயில் தீபம் ஏற்றுங்க. பூசணிக்காயில் தீபம் ஏற்றுறதோ, தேங்காயில் நெய் தீபம் ஏற்றுறதோ இதெல்லாம் உங்கள் ராசிப்படி சிறப்பாக அமையக்கூடியதாக இருக்கும். ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இதெல்லாம் நீங்கள் உங்கள் ராசிப்படி பண்ணுங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மகர ராசி அப்படின்னு சொல்லும்பொழுது உங்களுடைய சில கர்மாக்கள், சில விஷயங்கள் நம்ம சொல்கிறோம், எப்படி எப்படியெல்லாம் இருக்கும். சொத்து தொடர்பான சில பிரச்சனைகள்லாம் நிறையா வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. சொத்து தொடர்பான சில பிரச்சனைகள் சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வெளிநாடு யோகம் சில பேருக்கு நன்னா இருக்கும். வெளிநாட்டில் போய் பணம் சம்பாதிக்கிறது, வெளிநாட்டில் போய் இருக்கக்கூடிய சில சூழ்நிலைகள்லாம் ராசிப்படி நன்னா இருக்கும். அதே போல் ரிலேஷன்ஷிப்லலாம் கவனமாக இருங்க. கர்மா பலன், ரொம்ப கர்மா பலன் நிறையா இருக்குது. நேரம் கிடச்சிதுன்னு சொன்னால் உங்களுடைய ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க. நீங்கள் பிறந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க. அதாவது ஒரு ஒரு ராசிக்கு ஒரு ஒரு கர்மாஸ்தலம்னு ஒன்று இருக்குது. கர்மாஸ்தலம்னு ஒன்று இருக்குது. அதில் உங்களுடைய கர்மாஸ்தலம் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு எதுன்னு தத்துப்பட்டி ராஜகாளி அம்மன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? தத்துப்பட்டி ராஜகாளி அம்மன் கோயில் ஒரு தடவை போயிட்டு வாங்க. நீங்கள் அங்கே போயிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள், நல்ல சூழ்நிலைகள் இது எல்லாமே உங்கள் ராசிப்படி கிடைக்கும். ஸோ போயிட்டு வாங்க. அந்த டைம் கிடைக்கும்போது அங்கே போயிட்டு வாங்க. சில பேருக்கு இந்த பண நஷ்டங்கள்லாம் உண்டு. பண நஷ்டம், பொருள் நஷ்டம், சில பேருக்கு சில நஷ்டங்கள்லாம் உண்டு. ஆனால் சில பேருக்கு வந்து சரியாக வந்துடும். ஸோ கவலைப்படாதீங்க. சில பேருக்கு அதெல்லாம் சரியாக வரும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக வரும், கவலைப்படாதீங்க. நீங்கள் சொல்ல வேண்டிய ஸ்லோகம் அப்படின்னு சொல்லி இருக்குது. என்ன ஸ்லோகம் சொன்னால் உங்களுடைய ராசிக்கு நல்லா இருக்கும்.
அதாவது இந்த மூல மந்திரம்னு சொல்கிறோம் இல்லையா, ஓம் ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இதெல்லாம் வந்து மூல மந்திரத்தை குறிக்கக்கூடியது. இதெல்லாம் வந்து சில முக்கியமான மூல மந்திரம்னு சொல்லுவாங்க. அப்போ இதில் மூல மந்திரம் அப்படின்னு சொல்லும்போது இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஐம், ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஐம் சிவாய நமஹா, ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஐம் சிவாய நமஹா, ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஐம் சிவாய நமஹா. அந்த சிவாய நமஹான்னு எதுக்காக நான் சொல்கிறேன் சொன்னால், மகர ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது சிவாய நமஹா அப்படின்னு சொல்லலாம், சிறப்பு. அப்படி இல்லை என்னால் இப்போ எனக்கு சொல்கிறதுக்கு கொஞ்சம் சிரமங்களாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து உங்களுடைய இஷ்ட தேவதை அல்லது குலதெய்வத்துடைய மந்திரத்தை சேர்த்தும் நீங்கள் சொன்னால் உங்களுடைய ராசிப்படி சிறப்பாக இருக்கும். தாய் வழி கர்மா, தந்தை வழி கர்மா நிறையா இருக்குது. அதுக்கெல்லாம் நீங்கள் கரெக்டாக சில விஷயங்கள்லாம் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து சில விஷயங்கள்லாம் நீங்கள் செஞ்சுட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் ராசிப்படி சில வெற்றிகள் சிறப்பாக இருக்கும். ஷேர் மார்க்கெட்டில் பார்த்து முதலீடு பண்ணுங்கள். பண விஷயத்தில், தொழில் சார்ந்த விஷயங்களில் அகலக்கால் வைக்காதீங்க. மறைமுக பிரச்சனைகள், மறைமுக எதிரிகள், டைரக்டாக இல்லாட்டாலும் இன்டைரக்டாக நிறைய பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்குது. இப்போது நீங்கள் ஒரு பிஹெச்டி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது இன்னும் உங்களால் முடிக்க முடியாத சூழ்நிலையில தான் இருக்கும். சில பேருக்கு அதை கம்ப்ளீட் பண்ண முடியாது. சில பேர் கம்ப்ளீட் பண்ணி நல்ல நேம் எடுத்துருவாங்க. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள், முக்கியமாக வெளிநாட்டில் நான் இருக்கேன், முக்கியமாக நான் வெளிநாட்டில் ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நிறைய சிக்கல்கள் நிறையா உண்டு. இன்னும் ஒரு 6 மாத காலம் எப்படியாவது நீங்கள் ஓட்டி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இப்போ நீங்கள் எந்த டிசிஷன் எடுத்தாலுமே சில ப்ராப்ளம்ஸ் எல்லாம் எப்படி எதிர்கொண்டு வரும்னே சொல்ல முடியாது. அதனால் இன்னொரு 6 மாத காலம் என்ன டிசிஷன் எடுக்கிறோம், என்ன பண்ணுறோம், என்ன செய்கிறோம்ன்றதை பார்த்து எடுங்க. எந்த டிசிஷன் எடுத்தாலும் யோசித்து எடுங்க. கணவன் மனைவி பிரச்சனைகள் நிறையா இருக்குது. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கக்கூடியதுங்கிறது பேசி ஓரளவுக்கு, ஆனால் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு இதுவே ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது. சில பேருக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, பிரச்சனைகளாக இருக்குது. வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு கணவன் மனைவி உத்தியோகம் இதிலெல்லாம் நிறைய பிரச்சனைகள் சில இதெல்லாம் உண்டு. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா தொழில் நஷ்டம் உண்டு. குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு பெரியோர்களுக்கு நோய்வாய்ப்பட வாய்ப்புகள் உண்டு. இந்த 5 மாதத்தில், இன்னும் 5 மாதம் இருக்குது. விட்டு போகக்கூடிய நேரத்தில் நிறைய நல்லது செஞ்சுட்டு போகும் கண்டிப்பாக. சனி பகவான் விட்டு போகிற நேரத்தை, ஏன்னா அந்த கிரகம் மாதிரி ஒரு சுபமான கிரகம் இல்லை, அது நல்ல கிரகம். விட்டு போகிற நேரத்தில் பெரிய அளவில் உங்களுக்கு நிறைய நல்ல மாற்றத்தையும் நல்ல விஷயத்தையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். செவ்வரளி பூ கேள்விப்பட்டிருக்கீங்களா? செவ்வரளி பூ வாங்கி காலபைரவருக்கு சாத்துங்க. அவங்க அதே போல் துர்க்கை அம்மனுக்கு சாத்துங்க. வீட்டில் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயமாக இருந்தாலும் போய் ஒரு நெய் தீபம் ஏற்றி ஆத்மார்த்தமாக மனசில் வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு சிறப்பான சூழ்நிலைகள் இருக்கும். பெண்கள் வண்டி வாகனங்களில் கவனமாக இருங்க. வண்டியில் போகிறீங்களா வரீங்களா, இப்போ பாத சனி முட்டிக்கும் கீழே தான் அடிபடுறது. கவனமாக போங்க, கவனமாக வாங்க. இதெல்லாம் உங்களுடைய ராசிப்படி இருக்கக்கூடிய சில விஷயங்கள். சரிங்களா? சுபம், வாழ்க வளமுடன். 12 ராசிக்கான 2025 ராகு கேது பயிற்சி பார்த்தோம், குரு பயிற்சி பார்த்தோம், அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பயிற்சி, செவ்வாய் பயிற்சி, இந்த மாதிரி நிறைய பயிற்சிகள்லாம் நம்ம அடுத்தடுத்து இருக்கக்கூடியதெல்லாம் இந்த வருஷத்தில் இருக்கு. அதில் இந்த வருஷத்தில் வருஷம் பிறந்ததே தெரியல, இப்போ 7 மாத காலம் ஓடிடுது, 7 மாத காலம் ஆயிடுத்து, இன்னும் 5 மாத காலம் இருக்குது. இப்போ நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே பொது பலன்கள், பொது பலன்களே. உங்களுடைய ராசிப்படி, உங்களுடைய ஜென்ம ராசிப்படி, ஜென்ம ஜாதகப்படி, உங்களுடைய சுய ஜாதகப்படி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால், சுவாமி எனக்கு என்னுடைய ராசிக்கு நான் சந்தேகம் கேட்கணும், என்னுடைய ராசிக்கு நான் சில விஷயங்கள் நான் கேட்கணும் அப்படின்னு சொன்னால், ஒரு சிறிய கட்டணத்துடன் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு, சுவாமி நான் உங்ககிட்ட ஒரு வீடியோ காலில் பேசுகிறேன் குருஜி, இல்லைன்னா நான் ஒரு நார்மல் காலில் உங்ககிட்ட நான் பேசுகிறேன். ஸோ என்னுடைய பொண்ணுக்காக பேசணும், என் பிள்ளைக்காக பேசணும், என் கணவருக்காக பேசணும், என் மனைவிக்காக நான் பேசணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்ததுன்னு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி பேசுங்க. இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடியது எல்லாமே பொது பலன்கள், 100% பொது பலன்கள் தான். சில பேருக்கு இந்த 100%ல் 70, 80, 90% வரைக்கும் சில பேருக்கு அந்த பொது பலன்களை உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய உண்டு. இருந்தாலும் உங்களுடைய சுய ஜாதகப்படி நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எப்போதுமே என்னை காண்டாக்ட் பண்ணலாம், பேசலாம். சரிங்களா? நான் உங்கள் டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியா. நன்றி, வணக்கம்.